இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு chutney இதை மாதிரி அரைச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னா 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, இந்த ரெண்டையும் போட்டு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துடலாம். இது லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும் போதே இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். பூண்டு வந்து நல்லா பெரிய பல்லாக 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். இனி வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். இனி இதுக்கு கூட 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு தக்காளி ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒன்று வந்து சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன உருண்டை புளி, மிளகாத்தூள் வந்து நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டு. ஆறின பிறகு வந்து மிக்சி ஜாரில் வந்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இந்த வதக்குனதையும் சேர்த்து தண்ணி ஊற்றி chutney அரைச்சி எடுத்துடலாம். சட்னிக்கு எந்த அளவு தண்ணி சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. கடைசியில் இதில் தாளித்து ஊற்றிடலாம். chutney ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள் இதை.